ஹாய் மக்களே, சென்னையில் the best ப்ராப்பர்ட்டியாக பார்த்து பார்த்து போட்டுட்ருக்க உங்களோட A2Z market சேனல்லேருந்து இப்போ ஒரு லேண்டு தாங்க பார்க்க வந்திருக்கோம். இந்த லேண்டு எங்கே இருக்குது அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாருனா வீடு லேண்டு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். இந்த ப்ராஜெக்டை பற்றிய டீட்டெயில்ஸ் பார்த்துலாம். இந்த ப்ராஜெக்ட் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஜஸ்ட் ஒரு 5 கிலோமீட்டர்ஸில், உங்களுக்கு வந்து மெட்ரோ ஸ்டேஷன்லேருந்து ஜஸ்ட் ஒரு 5 கிலோமீட்டர்ஸில் இந்த ஒரு பிரம்மாண்டமான அழகிய ஒரு சூப்பரான ஒரு லே அவுட் இருக்குங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த லே அவுட்டில் இருக்க பார்க்கோட லுக் தான் பார்த்துட்டு இருக்கீங்க, வியூஸ் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மொத்தம் ஒரு 96 ஏக்கர்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டிஸ் வந்து டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க. நல்ல ஒரு ப்ராப்பர் லொக்கேஷனில் ஒரு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க இது. பார்க்கறதுக்கு எவ்வளோ ரம்மியமாக இருக்குங்க. இதே மாதிரி மொத்தம் 4 பார்க்கிங் வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ வயசானவங்களுக்கும் பார்க் வந்து இங்கே வந்து ஃபுல்லாகவே வந்து சீனியர் சிட்டிசனுக்கும் பார்க் வந்து அவைலபிளாக இருக்குங்க. நல்ல ஒரு பெரிய ஒரு ப்ராப்பர்ட்டி தான் இது. சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி இது. இந்த ப்ராப்பர்ட்டியை வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்கவங்க யாருன்னா அர்பன் ரைஸ் அப்படின்றவங்க தான் இந்த ப்ராப்பர்ட்டியை வந்து லீட் பண்ணிட்டு இருக்காங்க. இதாங்க இந்த ப்ராப்பர்ட்டியோட பேர் ஓப்பஸ் 96 தாம்பரம் டர்ன்ஸ் கிளாம்பரம் அப்படின்ற ஒரு சைட்டு தான் இது. நல்ல ஒரு பாருங்க, ஒரு பிரம்மாண்டமான ஒரு 60 ஃபீட் ரோட்ல தான் இருக்கும். பார்த்த உடனே வந்து ஒரு பிடிக்கிற மாதிரி ஒரு எவ்வளோ பெரிய ஒரு பிரம்மாண்டமான ரோடு பாருங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 5000ங்க. இங்கே பிளாட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 லேக்ஸ்லேருந்து இங்கே பிளாட்ஸ் அவைலபிளாக இருக்குங்க. ஸோ மினிமம் பட்ஜெட்லேருந்து உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து இங்கே பிளாட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குங்க. நல்ல ஒரு சூப்பரான லொக்கேஷனில் ஒரு பக்காவான ப்ராப்பர்ட்டி தாங்க. எவ்வளோ ப்ரீமியமாக இருக்குது இந்த ப்ராப்பர்ட்டிஸு நீங்களே பார்க்குறீங்க. சுற்றி நல்ல வீடுங்கள்லாம் இருக்குது. இந்த சைட்டுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, இப்போது ஆல்ரெடி வந்து வீடுங்க கட்டிட்டு இப்போ வந்து உள்ளே வந்து குடியிருக்காங்க. ஸோ நல்ல வீடுங்களுக்கு மத்தியில் மெயின் ரோட்லேருந்து அந்த தாம்பரம் டு நம்ம மணிமங்கலம் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 500 மீட்டர்ஸில் இந்த சைட் வந்து பிளாட்ஸ் வந்து ஆரம்பிச்சிருங்க. ஃப்ரண்ட்டில் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் 3, ஃபேஸ் 2, ஃபேஸ் 1ல் இங்கே வந்து ப்ராஜெக்ட்ஸ் வந்து டெவலப் பண்ணிட்டு இருக்குங்க. இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் 2ல் நின்றுட்டு இருக்கோம். இதை தாண்டின உடனே ஃபேஸ் 1ன்றது ஃப்ரண்ட்டில் இருக்கும், பேக் சைடில் இருக்குங்க. அது வந்து 5000 அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி இந்த ஃப்ரண்ட் வரைக்கும் வந்து உங்களுக்கு வந்து அவைலபிள் இருக்குங்க. நல்ல ஒரு ப்ரீமியம் செக்மெண்ட்டில் இந்த ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே இருக்குது. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதோட வியூவு பார்த்த உடனே பிடிக்கும் எல்லாருக்குமே வந்து ஒரு பக்காவான ப்ராப்பர்ட்டியாக தான் அங்கே இருக்குது. ஸோ தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஜஸ்ட் ஒரு 5 கிலோமீட்டர்ஸில் ஒரு 30 லேக்ஸ் பட்ஜெட்டில் ப்ரீமியம் வில்லா பிளாட்ஸ் தாங்க இங்கே வந்து பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் லாகிங் வந்து எங்கேயுமே கிடையாது. ஏன்னா இந்த ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க வாட்டர் லாகிங் இருக்குன்னு சொல்லிட்டு. பட் ஆனால் நம்ம அப்படி கிடையாதுங்க. கிரவுண்ட் லெவல்லேருந்து இதுலேயே வந்து நம்ம ஆட்லேயே கொடுத்துருக்கோம். கிரவுண்ட் லெவல்லேருந்து ஒரு 5 ஃபீட்டுக்கு உங்களுக்கு வந்து ஹைட்டு நல்லா இது பண்ணிட்டு தான் ஸ்டாம் வாட்டர் ட்ரைனேஜ் இது பண்ணி உங்களுக்கு வந்து எல்லா லேட்டஸ்ட் டெக்னாலஜியை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி தான் இந்த லே அவுட் வந்து உங்களுக்கு வந்து ஃபார்ம் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஸோ இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கம் வீடியோக்களை லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்ல யாருன்னா வீடு லேண்டு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. இதே மாதிரி ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களும் சந்திக்கிறேன். பாய் ஃப்ரம் அன்பு பாரதி. எல்லாருக்கும் டாடா, சி you, bye.